இதுதான் ஸ்ரீரங்கம் கோவில்.
ஸ்ரீரங்கம்.
இதுதான் இந்தியாவிலேயே பெரிய கோபுரம். எவ்வளோ பெரிய கோபுரம்! இந்த பிரம்மாண்டத்தோட காவேரி ஆறுல குளிக்க போறாங்களா. இதுதான் அம்மா மண்டபம். செம்மையா இருக்குங்க. இதுதான்
உச்சி பிள்ளையார் கோயில் சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இது வந்து மோனிஷ் வீடு. எங்க ஊர்லயே ஒரு நல்லவங்க இருக்காங்கன்னா அது இவங்க தான். அந்த மாதிரி ஒரு கவனிப்பு.
சாப்பிட்டு பாருங்க.
Good morning. Going to the Jallikattu. ஒரு குளம் ஊருக்காங்களாம் மாறிடுச்சு.
அவரங்காடு.
அவரங்காடு ஜல்லிக்கட்டு. ஹைவேஸ் அட்டகாசமா இருக்கு. மலைகள் பச்சை பசேன்னு. அந்த மாதிரி இளநீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இதோட அடுத்த ஸ்டாப் வந்து ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கத்தில் போய் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
ஏய்,
இதுதான் ஸ்ரீரங்கம் கோவில்.
ஸ்ரீரங்கம்.
இந்தியாவிலே பெரிய கோபுரம் இதுதான். இதான் பெருசு. இருப்பு ராஜேஷ்
ராஜேஷ்.
தேக்லே.
மந்திர் மந்திர்.
மந்திர் மந்திர்.
பெருமாள்னு சொல்ல மாட்டாங்க.
பெருமாள்னா யாரு? பெருமாள்னா எங்களோட
திருப்பதி. திருப்பதி.
திருப்பதி கிருஷ்ணா.
திருப்பதி கிருஷ்ணாவா?
ஆமா.
என்னண்ணா, திருப்பதி கிருஷ்ணாவா?
அவங்க அப்படி சொல்லுவாங்கடா.
தானா? கோவிந்தா.
எல்லாம் ஒண்ணுதான், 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 ஒண்ணுதான்.
கோவிந்தா தானாங்க. கோவிந்தா கிருஷ்ணா.
அதேதான் இங்க அவரு கிருஷ்ணா.
கிருஷ்ணா கோவிந்தா எல்லாம் ஒண்ணுதான் உங்களுக்கு.
ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு நான் சின்ன வயசுக்குமா வந்திருக்கேன். எங்கள் மாமா கூப்பிட்டு வந்திருக்காரு. சின்ன வயசுல டிப்ளமோ படிக்கும்போது. இப்போ டைம் இல்லை. ஆக்சுவலாக வெளில மட்டும் இருந்து அப்படியே காட்டலாம். இதுதான் இந்தியாவிலே பெரிய கோபுரம். நான் உங்களுக்கு அந்த கோபுரத்தை காட்டுறேன். செம்ம பெருசு. இந்தியாவிலே இதுதான் பெரிய கோயில் கோபுரம். இங்க பாருங்க, Such a majestic. Such a majestic. நம்ம நார்த் இந்தியன் ஒர்க்கர்ஸ் தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறாங்க அந்த இடத்த. எவ்வளோ பெரிய கோபுரம்! இது சைடு வியூ. நான் ஃப்ரண்ட்டில் போய் காமிக்கிறேன். செம்ம கோயில் இது. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த கோபுரம். தமிழ்நாட்டோட ஆர்கிடெக்ட். இவ்வளோ நேரம் நான் மைக் ஆன் பண்ணாமே பேசுகிறேன். இப்போ தான் பார்த்தேன், ஐயோ மைக் ஆன் பண்ணலன்னு சொல்லிட்டு. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சவுண்டாக இங்கே இல்லை. ஆக்சுவலாக இந்தியாவிலே இதுதான் பெரிய கோபுரம். ஆக்சுவலாக கோயில் கோபுரத்தில் அப்பா அவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கேருந்து நான் காமிக்கிறேன், எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். மெஜஸ்டிக்காக இருக்குது. இங்கேருந்து பார்க்குற அந்த வியூ, ஐயோ நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இந்த பிரம்மாண்டத்தோட இது வந்து எப்படி சொல்கிறது. நான் இன்னும் கொஞ்சம் எல்லாம் பார்க்குறாங்க நம்ம ஒர்க்கர்ஸ்லாம். நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் வராங்க இங்கே. எல்லாம் வாயை பொளக்குறாங்க.
வா, நான் மாதிரி இதுங்க. ஐயோ, நேரில் பார்க்க தான் இது. உள்ளே தெரியுதா? உள்ளே நிறைய இருக்குது. வா, உள்ளே நிறைய இருக்கு. உள்ள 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 அப்படியே போயிட்டு இருக்குது. நிறைய கோபுரங்கள் இருக்குது. கடைசியில் தான் கோயில் இருக்கும் போது. இந்த ரெண்டு சைடும் ஃபுல்லாக கடைங்களாம் இருக்குது. கோயிலுக்கு முன்னாடி எப்பயுமே இருக்கிற கடைங்க தான். வச்ச கடைங்க. இந்த கோபுரம் தான் அல்டிமேட்டு. பார்த்துட்டே இருக்கலாம். இப்படி ஒரு மெஜாஸ்டிக் ஆர்கிடெக்ட். எங்கடா அவர் எங்கே சொல்கிறாரு?
பாத்துக்கு அது எங்கன்னு தெரியலடா எனக்குமே தெரியாம எப்படி போறது?
எங்கே தெரியலையா? அவர் தெரியுது. இந்த ஸ்ரீரங்கம் கோவில் பக்கத்தில் காவேரி ஆறில் குளிக்க போகிறாங்களாம். இது என்னது அம்மா? என்னடா இது அம்மா இடமா? இந்த இடம் பேர் என்ன
வெளியே கோபுரத்து உள்ள பயங்கர கூட்டம், வெளியே கோபுரத்தை கும்பிட்டு இப்போ கோயிலுக்கு போகிறாங்க.
மோனேஷே? இந்த இடம் பேர் என்ன? அம்மா அம்மா மண்டபம்.
அம்மா மண்டபம்.
இங்கே குளிச்சுட்டு
அம்மா மண்டபம் படித்துறை.
மண்டபம் படித்துறை
ஆரம்பம் வந்துகிட்டு இருக்கான். 10 இருக்கு வாங்க. அதுக்கு தான் இங்க வந்தோம்.
இல்லையா?
டேய் நீ மெதுவா வண்டி விட்டு கூட்டிட்டு வா.
இந்தாப்பா கார் சார், இந்தாப்பா மோனிஷே. இதுதான் அம்மா மண்டபம் படித்துறை.
ஆமா மோடி சீக்கிரம் போறாங்க கார்ல.
இங்கே தான் நாங்கள் வந்து குளிக்க போகிறோம். நிறைய பேர் குளிக்க போகிறான். அந்த ஒயிட் டிஷர்ட் வந்து வேறு ஒன்றுத்துக்காக போகிறான். நானும் அதுக்கு தான் போகிறான். ஓடுறான். நான் என்னால் ஓட முடியல, நான் நடந்து போயின்னு இருக்கிறேன். பண்ணுற மாதிரியான முக்க முக்க சாப்பிட்டா வெளில தள்ளுது, வெளில இறங்காம இல்லையா, அதுதான் போயின்னு இருக்கும். எல்லாத்தையும் சுத்தப்படுத, வயிற்று உள்ளேயும் வயிற்று வெளியிலையும். இதுதான் அம்மா மண்டபம். இது உள்ள போய் தான் குளிக்கணுமா?
இப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம். இப்படி பாத்ரூம் போகலாம் இல்லை நீங்கள்
இப்படியும் போகலாம். பாத்ரூம்ல அங்கே இருக்குதா? ஓகே. ஓ, இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம். கட்டணம் கழிப்படம் காசு எத்தனை இல்லையா? அவன் வச்சுக்கமானா பிடிங்க அவனை. அந்த வேலையை முடிச்சாச்சு. இப்போ காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு குளிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். காவேரி ஆறு, காவேரியில் குளியல் செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ லேடிஸ் திருடர்கள் திருடர்கள் சாக்குறது. ஆமாடா, ஊர்லேயே ஆரம்பிச்சிட்டேனே.
இப்ப என்னன்னு பேச போற நீ?
இதோ குளிக்க போகிறோம்.
காவேரி ஆறு, காவேரி ஆறு அதுல நீ வேற கலங்கலா இருக்குதுடா.
காவேரி ஆறு எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, கலக்காதா?
வந்து பாரு, ஊரு
இல்ல நல்லா தானே
ஏ ஸ்மெல் வந்துடுறா ஒரு மாதிரி ஸ்மெல்
மிதந்துட்டு போகுது, போய் பாரு.
போய் பாரு.
வந்துடுறா. அதோ
இதெல்லாம்
இப்பதான் நான் பார்த்தேன், மிதந்துட்டு போகுது பாரு.
பாத்தியா? வாவ்,
நல்ல ஒரு குளியல்.
நல்லா குளிச்சிட்டிங்களா? இதுதான்
உச்சி பிள்ளையார் கோயில்
உச்சி பிள்ளையார் கோவில் தெரியுது. ஜூம் பண்ணா உச்சி பிள்ளையார் கோயில். நீ குளிக்கலையா?
நல்லா உள்ள உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துரும், முடியெல்லாம் எடுத்து
இல்லை, நான் முடிவை மாற்றிட்டேன், நான் குளிக்கல.
இல்ல இது வாங்க
ஏதோ ஸ்மெல் வருது.
ஏன் ஓட்ட தெரியாது சொன்னா இவன் வண்டி
இல்லை மச்சான், நான் முடிவை மாற்றிட்டேன், குளிக்கல, நான் குளிக்கல.
சரி போய் மூஞ்சி கை கழுவி தலையில தண்ணி தெளிச்சுட்டு போ.
ராஜ்
பிளான் பண்ணோம், ஆனால்
மீன் தான்
யாருமே உங்க பையன் பேரு
குளிக்கல.
பிரசன்னா.
அதனால் எல்லாம் போய் காலு நினச்சிட்டு காவேரி ஆற்றுல அப்படியே எல்லாம் கிளம்புறோம்.
இல்ல இல்ல
எல்லாருமே அதான். இந்த விஜய் மட்டும் தான் கொஞ்சம் உடம்பு நினச்சேன்னு நினைக்கிறேன். அதான் கால் கை கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டு அப்படியே we are
இடம் இருக்குல்ல, எனக்கு 10 சென்ட் கல்லு போட்டு மூடி இருக்கேன்.
காரெல்லாம் எதுவுமே jump சுட்டுட்டு இருக்கிற நீ.
starting from here.
என் இடத்துல வருமா காரா?
என் ஃப்ரெண்டை பார்த்துருப்பீங்க, அருண் வந்துட்டான். நவீன், அருண், நான் நைட்டு ஃபன்னு தான். ஆ Krishna Krishna go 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 yeah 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 everybody. சூப்பராக குளிச்சு நிறைய பேர் வராங்க. இந்த இடம் அவ்வளோ கூட்டமாக இருக்குமா. இந்த இறந்தவங்களாம் திதி கொடுக்கறதுக்கு இங்கே தான் வருவாங்களாம். எல்லா டைமும் செம்ம கூட்டம். நம்ம ஈவினிங் வந்தோம், அதனால கும்பல் கம்மியாக இருக்குது.
பேசும்போதெல்லாம்
இதுதான் சூப்பராக கோபுரம், ஸ்ட்ரெயிட்டாக கோபுரம்.
மார்ச் மாசம் டிக்கெட் பண்ணி ஏப்ரல் போடுறேன்.
அப்படியே வந்தால் இங்கே
ஏப்ரல் போடுறேன்.
இதுதான் அந்த குளிக்கிற இடம். இப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம். நிறைய பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க.
ஏப்ரலுக்கு
அருண் வந்து ஜாயின் பண்ணிட்டான். ஃபன்னு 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 Fun தான்.
நான் ஏப்ரலுக்கு போடுறேன் 5 ticket.
இது மூணுமே நம்ம காரு தான். அதில் மூணா நிற்கிறது தான்,
ஏய் நாய் போதுடா, நாயை எடிட் பண்ணி எடுத்துடுறான். நாய் போதுடா.
மூணா நிற்கிறது தான் நம்ம அருணுங்காரு. மச்சா சும்மா தக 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 தகன்னு மின்னுது.
நேற்று தான் வாசனை போச்சு.
அப்படியே போய் அப்படியே நில்லு நில்லு பார்ப்போம்.
டிக்கி ஏன்டா பாப்ப?
அப்படியே நில்லு மச்சாங்க. வாவ், BMW மச்சான். நம்ம டீம்ல வந்து ஃபர்ஸ்ட் BMWடா.
ஆமா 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 ஆமா
ஆ இல்ல டிப்ளமா பேஸ்ல மச்சான் தான் ஃபர்ஸ்ட் BMW.
ஆமா BMW
வேற லெவலு,
ஏ குமார் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்டா.
வண்டி நம்பர் பாரு, 0555.
வண்டி நம்பரை பாடுறா. நம்பர் பிளேட் எப்படி இருக்கு? நீ ஸ்போர்ட்ஸ் வாங்கியிருக்கிறேன், இன்னும் நம்பர் பிளேட் இருக்குது, அது பின்னாடி வச்சிருவேன்.
வேற லெவலு. நான் BMW
டிக்கியை தர
ஏன் டிக்கி போய் பாரு,
செம்மையா இருக்கு கலர். ரூஃப் டாப் என்ன மச்சி இது?
என்னடா இன்னொரு ஸ்போர்ட்ஸ் நம்பர் பிளேட் வச்சிருக்கிறேன்.
நம்பர் பிளேட்டா? வேற லெவல் இது BMW. என் வாழ்க்கை
இங்க பாரு அவனே, கேரளால இருந்து வர வச்சது.
நல்லா இருக்கு.
இங்க நம்ம இது எவ்வளவு குவாலிட்டி இருக்கு பாரு.
அவன் தானே நான் இப்போ ஒட்டிட்டேன்
செம்மையா இதுடா,
ஏடா ஏ அவன்கிட்ட காசு வரணும்டா.
என்ன வேணான்ட்டான்ட்டேன்.
எப்படி இருக்கு குவாலிட்டி இது?
இல்லை அவன் தரேனாரு வேணான்ட்டேன்.
இல்ல நவீன, இது குவாலிட்டி பாரு, எப்படி இருக்கு பாரு குவாலிட்டி.
சூப்பராக இருக்கு, நறுக்குன்னு.
செம்மையா இது மச்சான்.
இது இப்ப வேணாம், கொஞ்சம் பிடிப்பானுன்னு சொல்லிட்டு கொஞ்சம்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க ஊரில் இப்போ ரொம்ப தான் பண்ணுறேன். கிளாஸ் இருக்கு, தண்ணி இருக்கு. வேற சைட்டிஸு சிப்ஸ் வேணுமா? சிப்ஸ் வேணுமா? இருக்கு இருக்குடா.
வேணாம்டா, வேணாம் வேணாம், எதுவும் வேணாம். நானே எதுவும் சாப்பிட மாட்டேன்.
சரி நீ இந்த கார் எடுத்துக்கிறியா?
ஹலோ, காவேரி ஆறு கிட்ட போயிருந்தா அதான் போனாரு.
சார் செம்மையாடா காரு. அப்படியே திருச்சி மலை கூட தெரிஞ்சு பாருங்க, எதிரில் ஆப்போசிட்ல உச்சி பிள்ளையார்
இந்த அதான் உச்சி பிள்ளையார் கோயில் சொல்லுவாங்க. அது
பிள்ளையார் கோயில், கணேஷ் கணபதி
கோயில்.
இதை உச்சி பிள்ளையார் கோயில் சொல்லுவாங்க. திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் சொல்லுவாங்க.
இதுதான் இருக்கிறதுல பெரிய கோயில். மலையில இருக்க ஒரே விநாயகர் கோயில் இதுதான்.
என் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைமாக நான் வந்து BMW காருக்குள்ளே உட்கார போகிறேன்.
ஏய் இருடா,
வாழ்க்கையில் first time. I won't show you. இதான் ஃபஸ்ட்டு டைமாக நான் BMW காருக்குள்ளே உட்காரேன். ஃபைனலாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். ஆக்சுவலாக திருச்சி வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் மோனிஷ் வீட்டில் இருக்கிறோம். மோனிஷ் இப்போ அவங்க வீட்டிலலாம் நான் வந்து ஷூட் பண்ண விரும்பல, அவங்க ப்ரைவசி நம்ம பாதிக்க வேணாம்.
இது
நம்ம திருச்சி வந்து சேர்ந்தாச்சு. நாளைக்கு நம்ம வந்து ஜல்லிக்கட்டு போக போகிறோம். அப்போ மீட் பண்ணுறேன். இனிமேல் என்ன நான் தொடருதோ அதெல்லாம் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா?
இந்த வாட்டத்துக்கு
நிறையா இருக்குது ஃபன் பார்ட். இனிமேல் தான்.
இல்ல
இது வந்து மோனிஷ் வீடு. எங்கள் திருச்சியில் இந்த ஊரில் இவர் வந்து இவர் பெரிய டானு, இவர் சின்ன டானு, டானுக்கெல்லாம் டானு.
இவன் லோகேஷ் தீபக் லாஸ்ட் வெளில இருக்காங்க.
இன்னும் ரெண்டு டான் வெளில இருக்காரு.
சின்ன அந்த குட்டி பையன் என் முதுகுல ஏறி வீச்ச பையன் சாச. இவன் மிதிப்பான், இல்லாட்டி இவன் மிதிப்பான்.
ஏய் எல்லாரும் வளர்ந்தா கப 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 கபன்னு வளர்ந்துறாங்களே, எல்லாம் வளர்ந்துறானுங்க கட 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 கடன்னு.
எல்லாம் குட்டி குட்டியா குட்டி குட்டியா இருக்கும் போது முதுகு என் முதுகு மீச்ச பசங்க எல்லாம் என்ன இது அப்படியே கார்த்தி மாதிரியே இருக்கிறான் பாருங்க.
இதான் மோனிஷ் வீடு.
கார்த்தி, நான் கார்த்தின்னு தான் நினைச்சேன் நானு. லோகேஷ் எங்க போயிருக்கான் அவன்?
எல்லாம் வந்தாச்சு.
அதான் இது இப்ப மேல வந்து இது இருக்குதா?
லோக்கல் ரவுடி அவரு.
பால்கனி சூப்பர்.
இப்போ எல்லாம் வந்துட்டாங்க. Taking rest. இப்போ ஒரு கை பிடிக்கிற போடாத, நாங்கள் இருக்க நிலைமையில கீழே வந்துடுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் மார்னிங் காட்டுறேன், விருட்டா இருக்கு.
அவ்வளவுதான், இது போதுமே.
சூப்பராக கூரை செட்டப்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க, செமையா இருக்கு.
யாரும் ஃபேன் கேட்க மாட்டாங்க. இந்த
ஏன்னா இப்போ எதுவும் தெரில, நான் நாளை காலைல காட்டுறேன்.
ஏய் அங்க எப்படி படுத்துன்னு தெரியுமா?
நாளை காலைல எல்லாம் சூப்பராக தெரியும்.
மாலை என்ன இல்ல.
ரொம்ப இருட்டாக இருக்குது, மேலெல்லாம் செம்மையாக இருக்கு இடம். காட்ட முடியல, மொட்டை மாடிக்கு போகணும். நாளை காலைல அவங்க வீட்டில் மாடெல்லாம் இருக்குது. இந்த ஊர் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஊர், நவீனோட ஊர்.
அங்க பாரு, அந்த இடத்து பாரு.
இந்த ஊர்லேயே ஒரு நல்லவங்க இருக்காங்கன்னா அது இவங்க தான். உங்க பேர் சொல்லுங்க.
இவங்க தான். அவங்க பேர் ராதா.
இவங்கள மாதிரி ஒரு கவனிப்பு யாரையுமே பார்க்க முடியாது.
அங்க பாரு, அங்க பாரு, சிக்கன் கிரேவியை காமி சார்.
அவங்க தங்கச்சி, இவங்கள தங்கச்சி இவங்க ராதான்றவங்க, அந்த மாதிரி ஒரு கவனிப்பு.
கிரேவி அங்க பாரு, கிரேவி
இட்லி தொக்கு என்னடா நீ தானா?
திடீர்னு நான் இல்லையா?
நீ வந்து நீ வேற இந்த ஊரா? இது வந்து என்ன இது கலிங்கப்பட்டி, நீ சென்னை, புரியுதா?
குழம்பு
இல்ல இல்ல, பக்கத்து ஊர் தான் நீ. நீ பக்கத்து ஊர் தான்.
ஏன் தெரியுமா, நான் இங்கே மாடு வரும், இங்கே கட்டணும்.
ஏன்னா உன் கார் நாளைக்கு போகி இல்லை,
நீ என்ன
அதுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பாடுக்கு மதியானத்துக்கு எல்லாம்
நாளைக்கு போகி
போகி ஆச்சு, அதனால கார் வேணும் உனக்கு. செம்ம டேஸ்ட்.
சாப்பிட்டு பாருங்க
எப்படி இருக்கா? நீ சொல்லு. சூப்பர், அட்டகாசமான டேஸ்ட். தங்கச்சியோட நாட்டுக்கோழி குழம்புக்கு நான் சொல்கிறேன், அதுக்கே நான் ஃபேனு.
நாட்டுக்குட்டி அடிக்கல, நாளைக்கு அடிப்போம்.
வாழ சூப்பராக இருக்குது.
அந்த மாதிரி அது கமுத்துருக்கு. எங்க அண்ணன் வேணான்ட்டு.
ஏய், நான் நாளைக்கு காலைல 6க்குலாம் இங்கே.
திருப்பி வந்துடும். என் வார்த்தையை காப்பாத்துங்க. அவன் அதுக்குன்னு ஓகேன்றான் அப்படி.
அங்கே சிக்கன் சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரூமுக்கு வந்துட்டோம். இது துவரம் குடிச்சாடா? துவரம் குடிச்சா வந்துட்டு என் ஃப்ரெண்ட் படுத்து தூங்கிட்டான். நான் படுக்க போகிறேன். First see you tomorrow. Hi friends, good morning. இன்றைக்கி டே 2. ஆக்சுவலாக மார்னிங் 7 மணி ஆகுது. இந்த ஜல்லிக்கட்டு வந்து 8 மணிக்கு ஃபஸ்ட்டு மாடாக நவீன் கோயிலுக்கு வரோம்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து நேற்று நைட்டு இங்கே ஏதோ ஒரு ஊர், இந்த பேர் ஊர் பேர் ஞாபகம் இல்லை, அந்த ஊரில் வந்து தங்கணும். நான் நவீன் அருண் மட்டும். நானும் நவீனும் கிளம்பிட்டோம். காலைல எழுந்துச்சி கோயிங் டு the jallikattu. இன்றைக்கி நடக்கிறத ஃபுல்லாக நான் கேப்சர் பண்ணேன் ஜல்லிக்கட்டில். சரி ஓகே, அப்படி நாங்கள் கிளம்பும்போது welcome back. இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ண இடம், பழமுதிர் சோலை மேன்ஷன். அப்படியே பேக் சூப்பராக இருக்குது இடமே. ஒரு குளம், மலையெல்லாம் இருக்குதுப்பா. ஏன்னா மச்சான் செம்மையாக இருந்த இடம் சூப்பராக இருக்குது. என்ன இது, என்ன ஊர் இது? துவரங்குறிச்சியா? சார் கிளம்பிட்டான் ஜல்லிக்கட்டுக்கு. கிஃப்ட்லாம் தத்து போகலாம். ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து ஜல்லிக்கட்டு தான். நம்ம வீட்டு செட்டெலாம் போட்டாச்சு, ஊருக்காங்கெல்லாம் மாறியாச்சு, காரில் ஏறியாச்சு. ஸ்டார்டிங் டு மச்சான் எங்கே போகிறோம்? ஜல்லிக்கட்டு மஞ்சு வரட்டு.
ஆமா,
என்ன ஊர் அது?
கலிங்கப்பட்டி.
இல்லைடா ஜல்லிக்கட்டு பேர் ஆவரங்காடு ஜல்லிக்கட்டு.
ஆவரங்காடு ஜல்லிக்கட்டு.
Going to that. அப்படியே மீட் பண்ணலாம். வர வழியில் நைட் ஓட்டு அந்த காரு வா, அத்தனி பெண்டுங்க, ஏதோ மலையிலேருந்து இறங்கின மாதிரி. நானும் போ கிளம்பலாம். இந்த பெண்டு பெண்டாக ஊருக்குள்ளே வந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவலு, தலையே சுற்றிடுச்சு.
போகும்போது பாரு, அந்த ஊர் சூப்பராக இருக்கும்.
வீடியோ எடுக்க போகிறேன். Okay, let's start.
ஈஸியாக இருக்கும்.
இந்த ஹைவேஸே செம்மையாக இருக்குங்க.
ஹைவேஸ் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஏதோ அப்படியே ஊட்டி மாதிரி இது கிளைமேட்டு. காலைல 7:30 மணி ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவரில் அங்கே போயிடணும்.
கல்லுப்பட்டி அழகா தெரியுண்ணே, அதுல ரைட் எடுத்துருங்க கீழே பிரிட்ஜு கீழே.
ஹைவேஸே அட்டகாசமாக இருக்குது. இந்த கிளைமேட் தான் காரணம்.
நெல்லிப்பட்டி வந்து அப்படியே இடையப்பட்டி, அவ்வளோதான்.
மலைகள், அப்படியே மிஸ்ட்டு, அப்படியே இந்த சைடும் தென்னை மரங்கள், பச்சை பசேன்னு.
ஓகேண்ணே ஓகேண்ணே, சரிண்ணே. ஓகே.
நவீன ஊரில் இது. 82 ரூபா போட்டிருக்கானுங்க ஏதோ இங்கே டீசலு.
எங்க வா போடுவோம்.
போடுன்னு பார்த்தேன்.
Nice place. நான் ஊருக்குள்ளே போகிறதா செம்ம ட்விஸ்ட். அங்கே காட்டுறேன் பாருங்க. அங்கே வந்து அப்படியே பாம்பு மாதிரி. நேற்று நைட் எனக்கு என்னமோ தலையே சுற்றிச்சு அந்த வாரத்துக்குள்ளே. இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படின்னு வர அரை மணி நேரம். ஏய் சீக்கிரம் போட 8 மணி வந்துட்டு மாடு வந்து போகுதுடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். நான் அடுத்தது வந்து ஜல்லிக்கட்டில் தான் உங்களை மீட் பண்ண போகிறேன். அதை ஃபுல் வீடியோவாக போடுறேன். அதனால தான் இந்த டிரைவிங்கோட முடிக்கிறேன். அடுத்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டே டியூன், மிஸ் பண்ணாதீங்க.